சென்னை மேடவாக்கம் அருகே கார் மோதி தூய்மை பணியாளர் உயிரிழந்ததை கண்டித்து சக ஊழியர்கள் தாம்பரம் மாநகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். இந்த கார் விபத்தில் தற்போது வரை என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? சக ஊழியர்களின் போராட்டத்திற்கான காரணம் என்ன? அவர்கள் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறார்கள்?
வணக்கம். தாம்பரம் மாநகராட்சி சார்பில் தனியார் ஒப்பந்த நிறுவனம் மூலம் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுமார் 1700க்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள், 400க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் இந்த தனியார் நிறுவனம் மூலமாக தாம்பரம் மாநகராட்சி முழுவதுமாக இந்த துப்புரவு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மேடவாக்கம் அருகே இருக்கின்ற சித்தாலப்பாக்கம் பகுதியை சேர்ந்த ஏழுமலை என்பவருடைய மனைவி ராணி, 28 வயதானவர். இவர் அந்த தனியார் ஒப்பந்த நிறுவனம் மூலம் தாம்பரம் மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். கிழக்கு தாம்பரம் வேளச்சேரி சாலை பகுதியில் நள்ளிரவில் இவர்களுக்கு துப்புரவு பணியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அந்த பகுதியில் அதிவேகமாக வந்த கார் மோதியதில் தூக்கி வீசப்பட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். இந்த சம்பவமானது தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. உடனடியாக இன்று காலை பணிக்கு செல்லாமல் ஏராளமான துப்புரவு தொழிலாளர்கள் தாம்பரம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தங்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், உயிரிழந்த அந்த பெண் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர் பாலச்சந்தர் தலைமையில் அதிகாரிகள் அந்த தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த விபத்தில் பலியான இந்த ராணி குடும்பத்தினருக்கு தனியார் ஒப்பந்த நிறுவனம் மூலமாக உரிய காப்பீடு நிதி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தற்காலிக நிவாரணமாக அவர்களுக்கு உடனடியாக 1 லட்சம் ரூபாய் பணம் வழங்கி மற்ற செலவுகளை செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த இறந்த ராணியின் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை தனியார் நிறுவனம் மூலமாக அவருடைய கணவருக்கு அந்த ஓட்டுநர் வேலை வழங்கப்படும். அதே போல அந்த அவருடைய மகனுக்கு கல்வி செலவை போதுமான அளவு அந்த கல்வி செலவுகளுக்கு உதவி செய்யப்படும் என்ற ஒரு உறுதியை மாநகராட்சி கமிஷனர் பாலச்சந்திர தலைமையிலான அதிகாரிகள் உறுதியளித்தனர். அதன் பிறகு அந்த தொழிலாளர்கள் தற்போது அந்த போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதிவேகமாக அந்த கார் மோதி இந்த தொழிலாளி பலியான சம்பவம் தாம்பரம் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களிடையே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உரிய பணி பாதுகாப்புடன் தங்களை வேலையில் அமர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் எழுப்பி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மீரான்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.